வாங்க அன்பு கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இதே மாதத்தில் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வாரத்திற்கான பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். புதனை ராசியின் அதிபதியாக கொண்ட கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கான கிரக நிலைகள் இந்த மாதத்தில் பார்த்தால் உங்கள் நட்சத்திரங்கள் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதம். உங்களுக்கான கிரக நிலைகள் கிரக நிலைகளை பொறுத்தவரை ராசியில் செவ்வாய், ரண ரூண ரேகஸ்தானத்தில் சனி வக்கிரமாக காணப்படுகிறார். ராகு தொழில்ஸ்தானத்தில் குரு, சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சந்திரன், புதன் அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வர்றதுனால இதற்கான பலன்கள் என்ன, அதே போல பரிகாரங்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள் எல்லாம் பற்றிலாம் நம்ம வந்து இங்க விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கான பொது பலன்கள் பார்த்து இப்போ பார்த்துட்டு மற்றதெல்லாம் பார்க்கலாம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எதிர்த்து நின்ற எதிர்ப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அகலப்போகுது. இதுவரை உங்களுக்கு தடையாக இருந்த தடைகள்கள் கூட இப்போ வந்து படிக்கற்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள், நேர கால சூழல் எல்லாமே உருவாகிடுச்சுன்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே போல் உங்களுக்கு எதிர்த்து நின்ற எதிரிகள் கூட இப்போ அந்த எதிரி போக்குல இருந்து மாறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் நிச்சயமாக பார்க்கப்படுது. என்னப்பா இப்படி சொல்ற, இதுவரை நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன், இதுவரை எனக்கு வெற்றியே இல்லையே, நீங்க போய் இப்படி சொல்றீங்களே அப்படின்னு நீங்க யோசிக்கிறது புரியுது. ஆனா இதுவரை இருந்த கிரக நிலையிலிருந்து இப்ப கிரக மாற்றத்தின் காரணமா உங்களுக்கு வந்து வெற்றிகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களோட மன தைரியம் அதிகரிக்க போகுது. மன தைரியத்தினால தன்னம்பிக்கை, அது மட்டும் உடல் பலம் அதிகமாக போகுது. இப்படி வந்து பலங்கள் அதிகமாகிறப்போ வந்து நீங்க எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செல்வீங்க, செயல்படுவீங்க. சிறப்பாக செயல்படுறப்போ அதில் வந்து சிறப்பான வெற்றிகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல் வழக்குகள் அது எல்லாத்துலேயுமே வந்து இதுக்கு மேலே சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுது. நீங்கள் இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆச்சு, என்ன இந்த வழக்கில் தீர்ப்பே வரமாட்டேங்குது, இழுத்துக்கிட்டே போகுதே அப்படின்னு நினச்ச வழக்குகள் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கான சாதகமான போக்கு அதிகமாக வரப்போகுது. உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் குறைவாக இருக்க போகுது. அதனால் நீங்கள் வந்து எதையும் கவலைப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் துணிச்சலோடு செயல்படலாம். அதே போல் விஷ்ணுவோட முழு அருளும் அதாவது ஆசையும் உங்களுக்கு இருக்கிறதுனால விஷ்ணு பகவானை சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு. இதுவரை நீங்கள் வந்து தயங்கி தயங்கி செஞ்சுட்டு இருந்த காரியங்களை கூட நீங்கள் இதற்கு மேலே தைரியமாகவும் மன உறுதியோடையும் செய்ய போறீங்க. இப்படி செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான மனநிலையோட செயலை செயல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வெற்றிகளில் முடியும். பெரிய வெற்றிகள் எல்லாம் கூட சாதகமான சூழல் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது. என்னப்பா எனக்கு மட்டும் இவ்வளோ அலைச்சல் இருக்கு, அந்த அலைச்சலுக்கு ஏற்ற ஊதியமாவது கிடைச்சா பரவாயில்ல, ஆனால் அலைச்சலும் அதிகமாகுது, அந்த அலைச்சலுக்கு ஏற்ற ஊதியமும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறது புரியுது. இதற்கு மேலே வந்து உங்களுக்கான அலைச்சல்கள் குறைய போகுது. இதுவரை அலைஞ்சதுக்கான பலன்கள் இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை இருந்த வீண் அலைச்சல்கள் எல்லாமே குறைஞ்சிட்டு உங்களுக்கு அலைச்சல்களுக்கான பலன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிக்கிற காலம் நேரம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் கூட வேலை செய்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து கூட்டு முயற்சியாக செய்கிறப்போ அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் வெற்றி அடைகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்றங்களையும் அதே போல் உங்கள் குழுவோட ஏற்றத்திற்கும் இதுக்கு முக்கியமான காலம் நேரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. அதே போல் நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் நிறைவேறதுக்கான கால நேரம் அப்படிங்கிறது இப்போ வந்துருச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமல் இருந்திருக்கும். எங்கேருந்து தான் போட்டி போடுவாங்கன்னு தெரியல, அத்தனை பேர் போட்டி போட்டிருப்பாங்க. அந்த போட்டி பொறாமை எல்லாம் வந்து குறைய போது. போட்டி பொறாமைகள் குறையிறது மட்டும் இல்லாமல் உங்களோட இணக்கமாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஏற்றம் ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த மனத்தாங்கல்கள் கஷ்டங்கள் எல்லாமே விலக போகுது. உங்களுக்கு வந்து பொன் பொருள் வருகை அதிகமாக இருக்க போகுது. இதனால் உங்கள் குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கிறதுக்கான காலம் நேரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வந்து கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சமூக அந்தஸ்து உயர்றதுக்கான கால நேரம் அப்படின்னு சொல்லலாம். இவர் ஒரு வாக்கு கொடுத்துட்டா அந்த வாக்குலேருந்து தவற மாட்டாருப்பா அப்படிங்கிற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தோணும். உங்கள் நண்பர்கள் மட்டும் இல்லாமல் எதிரிகளுக்கும் தோணும். இதனால உங்களுக்கு சமூக அந்தஸ்து இந்த கால நேரத்தில் சிறப்பாக வரப்போகுது. அதே போல் உங்கள் பிள்ளைகள் வந்து உங்களுக்கு உறுதுணையாக, அதே போல் உறுதுணையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் செஞ்சு முடிக்கிற அவங்க வந்து ஒரு கருவியாக மாறுறதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆண்களை விட சிறப்பாக இருக்குது. உங்களோட துணிச்சலும் தைரியமும் உங்களை வந்து மேல் நோக்கி கொண்டு போக போது ஒரு வீர மங்கை அப்படின்னு பேர் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏற்றங்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்குது. இப்படி இருக்க சூழலில் நீங்கள் வந்து இந்த சூழலை கரெக்டாக உபயோகப்படுத்திக்கோங்க. உபயோகப்படுத்துகிறப்போ உங்களுக்கு வந்து ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்திலையும் அதிகம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கலைத்துறை, கலை கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் திறமைக்கேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். திறமைக்கேற்ற வாய்ப்புகள் கிடைக்கிறப்போ உங்கள் திறமை அதில் வந்து பிரதிபலிக்கும். இந்த பிரதிபலிப்பின் காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் சூழல் அதிகமாக இருக்குது. அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் தடைகள் என்று எதையும் செய்வீங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா தடைகள் இருந்திருக்கும், அந்த தடைகளை பற்றி யோசிச்சிருந்திருப்பீங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா செயல்களை மட்டும் பற்றி யோசிங்க. அந்த செயல்களால் எப்படி வந்து முன்னேற்றம் அடைய போறீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான கால நேரத்தை கொடுக்க போகுது. இதுவரை உங்களுக்கு வந்து எதிரியாக இருந்தவங்களோ அதே போல் உங்ககிட்ட பகைமை பாராட்டியவர் கூட பார்த்தீங்கன்னா பகையை விட்டு உங்களோட நட்பாக பழகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவரோட சேர்ந்து நடக்கிறப்ப நம்மளுக்கும் வந்து ஏற்றங்கள் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழலும் இப்போ சிறப்பாக நிலவுது. இதை காரியங்கள் காரணங்கள் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு முன்பை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி ஏற்றங்கள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்க போகுது. தொட்டதெல்லாம் துலங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்து எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த கால நேரத்தில் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்கள் நீங்க போகுது. நீங்க போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே குறைய போகுது. குறையிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிலும் வெற்றி. அதே போல் கல்வியில் இதுவரை பின்தங்கி இருந்த மாணவர்கள் கூட சிறப்பான ஏற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால அந்த வாய்ப்புகளை நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. உபயோகப்படுத்துகிறப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. நீங்கள் குறிப்பாக வந்து ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயரோட சேர்த்து உங்கள் ராசியின் கடவுளான விஷ்ணு பகவானையும் வணங்குறது ரொம்பவே நல்லது. விஷ்ணு பகவானை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளை துளசி இலைகளை வைத்து வணங்குறது ரொம்பவே நல்லது. அதே போல் ஆஞ்சநேயரை பொறுத்தவரை நீங்கள் வடை மாலை இல்லை வெண்ணெய் வைத்து வணங்குறது ரொம்பவே நல்லது. இப்படி செய்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகுனா வந்து நன்மைகள் அதிகமாகும். அதே போல் உங்களோட மனதில் இருந்த குழப்பங்களும் நீங்கி உங்கள் மனம் ஒரு வந்து ஸ்டடியான ஸ்டேட்டில் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து நீங்கள் சின்ன சின்ன அன்னதானங்கள் பண்ணலாம். அன்னதானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகள், காக்கைகள், அதே போல் வந்து எறும்புகளுக்கு கூட நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பரிகாரங்களை பொறுத்தவரை நம்ம இங்கே சொல்கிறது வந்து நீங்கள் எளிமையாக பண்ணுற பரிகாரமாக தான் இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் தான தர்மங்கள் பண்ணுறப்போ அது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வாரிசுக்கும் அது வந்து நன்மை பயக்கும் அப்படிங்கிறதா நம்ம இந்து மதத்தோட நம்பிக்கையாக காணப்படுது. இதே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம இங்கே நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரக மாற்றம், பொது பலன்கள், அதே போல் பரிகாரங்கள் பார்த்துட்டோம். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நட்சத்திரத்துல நம்ம பார்க்க போகிறது உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்துக்கு இந்த மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கோ இல்லை உங்க குடும்பத்திலேயோ வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாகவே இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. சுப செலவுகள் காரணமாக உங்க வீட்டில் வந்து ஒரு விழா கோலம் பூண்ட சூழ்நிலை உருவாகும். இந்த விழா கோலம் பூண்ட சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிறப்பான செயல்பாடுகளை வெளிப்படுத்துகிற கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு வந்து உங்களோட புகழ் இதுவரை இல்லாத அளவுக்கு, உங்கள் வாழ்க்கையில இதுவரை இல்லாத அளவுக்கு உச்சாணி கொம்புல கொண்டு போய் நிறுத்த போகுது. புகழ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு ரீதியாக முன்னேற்றத்தை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில், வியாபாரம், அதே போல் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து பெரிய முன்னேற்றத்தை இந்த கால நேரம் உங்களுக்கு கொண்டு வரப்போகுது அப்படிங்களாம். அதே போல் அடுத்து வந்து நண்பர்கள் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து பெருசாக பிரச்சனைகளை கொடுக்க மாட்டாங்க. பிரச்சனைகள் கொடுக்கறது மட்டும் கொடுக்காம இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஏற்றத்திற்கு அவர்கள் முக்கியமான காரணமாக இருப்பாங்க. உங்களோட கிரக நிலைகள் வந்து சூப்பராக இருக்க காரணத்தினால அவர்கள் மட்டும் இல்லாமல் அவர்களோட முன்னேற்றத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு காரணமாக இருக்க போறீங்க. உங்கள் குடும்பத்தாரோட ஏற்றம், அதே போல் உங்கள் குடும்பத்தோட சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே வந்து காரணமாக உங்களோட ராசி நட்சத்திர பலன்கள் இந்த கால நேரத்தில் இருக்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சமூக அந்தஸ்தும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்க போகுது அப்படிங்கிற இன்னொரு சிறப்பையும் நம்ம இங்கே சொல்லிக்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போற நட்சத்திரம் அஸ்தம். இந்த அஸ்தத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த அஸ்தத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம், குடும்பம் சார்ந்த இல்லை சகோதரர் சகோதரி சார்ந்த வேலை நிமித்தமாக நீங்கள் வந்து வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சுப நிகழ்ச்சியா இல்லை சுப பலனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. உங்க குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த கால நேரத்தில் நீங்கிடும் முற்றிலும். அதே போல இருந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாமே இப்போ வந்து இனிப்பான அனுபவங்களா மாறுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலே வந்து உங்க குடும்பத்துல பற்றும் பாசமும் அதிகரிக்க போகுது. பற்றும் பாசமும் அதிகரிக்க போறப்ப என்ன ஆகும்னா உங்க குடும்பத்துல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். அது மட்டும் இல்லாம இதுவரை நீங்க பண்ண தப்புகளோ இல்லை மற்றவர்கள் உங்க குடும்பத்தை சார்ந்த ஏதாவது வந்து தெரியாம தவறுகளோ தப்புகளோ பண்ணியிருந்தா அதெல்லாம் மறக்கப்படும். மறக்கப்படுறது மட்டும் இல்லாம அவங்க எல்லாம் உங்க கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதனால உங்க குடும்பத்துல மட்டும் இல்லாம உங்க குடும்பம் சார்ந்த எல்லா நிகழ்வுகளும் இந்த கால நேரத்துல சிறப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல உங்களுக்கு இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுப காரியங்கள் உங்க வீட்டுல அதிகமானதுனால செலவுகள் அதிகமாகும். ஆனா அதற்கு செலவுகளுக்கு விட அதிகமான வரவுகளும் இந்த கால நேரத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற வேலை. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று இரண்டு பாதம். இந்த சித்திரை ஒன்று இரண்டு பாதம் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க தாய் தந்தைகள் அப்படி தாய் தந்தைகள் அதே போல வந்து மனைவியோட தாய் தந்தைகள் இவங்ககிட்ட இல்லை இருந்த எல்லாமே கசப்பான நிகழ்வுகளும் மாறப்போகுது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாமே சேர போறாங்க. சேர போறது மட்டும் இல்லாம உங்களுக்கான ஒரு உறவு வந்து வலுப்படுறதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இப்படி கால நேரம் வந்து சிறப்பாக இருக்கிறதுனால உங்கள் உல உறவுகளால உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றங்கள் அதிகமாகும். இப்படி இருக்க சூழ்நிலை உங்க குடும்பத்திலிருந்து வந்து இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா எங்க குடும்பத்துல மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது, நான் மட்டுமே விட்டு கொடுத்து போறேன், யாருமே விட்டு கொடுத்து போக மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கிறதெல்லாம் புரியுது. அதெல்லாம் மாறப்போகுது. இதனால உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம் ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதுவரை இருந்த முன்னேற்றம் இல்லாமல் வந்து உழைச்சிட்டே இருந்திருப்பீங்க, ஒரு முன்னேற்றமே இருந்திருக்காது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் இதற்கு மேலே வரப்போகிற நாட்களில் உங்கள் உழைப்பு உயர்வை தரும். இதுவரை கிடைக்காம பலன்கள் கூட இப்போ கிடைக்கும். என்னப்பா நான் இவ்வளோ வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு பதவி உயர்வோ பண உயர்வோ கிடைக்கல, வேறவங்களுக்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. அதெல்லாம் மாறப்போகுது. இதற்கு மேலே நீங்கள் முன்னாடி உழைச்சதுக்கான பலன்கள் இப்போ கிடைக்க போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து முயற்சிகளை வந்து கைவிடாமல் முயற்சிகளை பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த முயற்சிகள் தான் உங்களை இயங்க வைக்கிற சக்தியாக இருக்குது. இந்த சக்தியின் காரணமாக உங்களுக்கு வந்து ராசியின் அதிபதியான புதன் அருளால் உங்களுக்கு ஏற்றங்கள் இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கும். பயணங்களை பொறுத்தவரை எல்லா பயணங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலுவான ஏற்றங்களும் அதே போல் பொன் பொருளை வந்து மேலும் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வர பயணங்களாக இருக்கும். இதனால் வந்து உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக வந்து இந்த கால நேரத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. நாம் இங்கே சொல்கிற நல்லதை வந்து நீங்கள் நன்மையாக எடுத்துக்கோங்க. அதே போல் தடைகள் தாமதங்கள் பரிகாரங்களை நீங்கள் வந்து வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துகிட்டு அதை பண்ணுறப்போ என்ன ஆகுன்னா உங்கள் தடைகள் தாமதங்கள் எல்லாமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்கிற பரிகாரங்களின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் ஏற்றங்கள், அதாவது விஷ்ணு பகவான் மற்றும் ஆஞ்சநேயரின் அருளால் உங்கள் வீட்டில் மேலும் மேலும் நன்மைகளும் நல்லதும் நடக்க நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஒட்டுமொத்தமாக உங்கள் குடும்பத்தோட சந்தோஷத்துக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கோம். இதே போல் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்கள் எல்லாத்தையுமே வந்து உண்மையாகவும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க உடனுக்குடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இத்தோட இந்த காணொலியை முடி.